நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ரொம்ப ஒரு சீரியஸான விஷயம் மக்களே, இது நம்ம எளிதாக கடந்து போய்விட முடியாது. அதாவது இத்தனை ஆண்டு காலமாக நமக்கு கல்வி அறிவு இல்லாமல் இருந்துச்சு. காரணம் யாரு? சாதன சிந்தனைகள், குருகுல கல்விகள் அப்படின்ற மாதிரி ஒரு கல்விக்கூடங்களை வச்சு அந்த கல்விக்கூடங்களில் பார்ப்பனிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் படிக்கணும், இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீயோ நானோ கல்வி அப்படின்னு கேட்டோம்னா காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்து, உங்களுக்கு கல்வி பெறுகின்ற அதிகாரங்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு ஆண்டாண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம். கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம் அப்படின்னா இன்னைக்கு ஆண்ட பரம்பரை பேசுற எல்லாரும் தான். பார்ப்பனர்களை தவிர வேற யாரும் கல்விகள் கற்கக்கூடாது, அது வந்து அவனுடைய பிறப்பு உரிமை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே சனாதன சிந்தனை எல்லாமே ஒட்டச்சு இன்னைக்கு எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே கல்விக்கூடங்களுக்குள்ள போயிருக்கிறாங்க. ஆனா அந்த கல்விக்கூடங்கள்லுமே போய் மூடநம்பிக்கையை பூத்துறானுங்க, சனாதன சிந்தனைகளை பூத்துறானுங்க, மந்திர சொற்கள் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா பூத்துறானுங்க. அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டம். பகுத்தறி சிந்தனைவாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவால், dravida munnetra kalagathukku வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவால் அப்படிதான் இதை நம்ம பார்க்க முடியும், சரிங்களா? ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதற்கான ஒரு ஸ்பேஸ் வந்து அமைச்சு கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. டைரக்டா வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி நபர்லாம் கூப்பிட்டு வச்சு பேச விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல போறது கிடையாது. அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கு. ஆனா அவருடைய அந்த அரசாங்க கட்டமைப்புகள் இருக்கு இல்லையா, அந்த கட்டமைப்புகளுக்குள்ள இருக்கிற இந்த ஆர் எஸ் எஸ் சிந்தனைவாதிகள் எல்லாத்தையுமே களை எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இதை முதல்வர் அவர்கள் தீவிரமாக கண்காணிக்க வேணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஏன் இன்னும் சொல்ல போறதா இருந்தா அந்த ஸ்பேஸ் வந்து தூக்கி கொடுக்கறது யாருன்னு பார்க்குறப்ப எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி என்ன அப்படின்னா, அந்த முருகன் மாநாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாநாடு, அவங்க இந்த மாநாட்டின் மூலமாக ஸ்பேஸ் தூக்கி கொடுக்குறாங்களோன்னு தோணுது எனக்கு. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, இன்னைக்கு வந்து இந்த சொறி பிடிச்ச முன்னாயத்தை பேசணும் தெரியுமா, அவனை எல்லாருமே எதிர்க்கிறாங்க. காரணம் என்ன? அவன் மூடநம்பிக்கையா பேசியிருக்கிறான், அது உண்மைதான். ஆனா இதே இடத்துல அந்த சொறி பிடிச்ச முன்னநாயி அவனுடைய பெயர் வந்து மகாவிஷ்ணு என்று சொல்லப்படுகின்ற பெயரா இல்லாம முருகன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெயரா இருந்தாரு அப்படின்னா, அதே வேளையில வந்து முருகன் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பூமியை வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாரு, அதுவும் மயில் மேல உட்காந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாரு, அந்த அளவுக்கு வல்லமை பொருந்திய ஒரு நபர். அந்த மாதிரிலாம் நம்ம அந்த காலத்துல டெக்னாலஜி எல்லாமே இருந்துச்சு. ஆனா ஆங்கிலேயர் வந்து அந்த டெக்னாலஜி எல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி முது முருகனுடைய பெயரை பயன்படுத்தி அவன் இந்த மாதிரி ஓலாக்கள் விட்டுருந்தான் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம சேகர் பாபுடைய மனநிலைகள் என்னவாக இருக்கும்? dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள் அந்த முருகன் மாநாடு ஆதரிச்சாங்க தெரியுமா, அவருடைய மனநிலைகள் என்னவாக இருக்கும்? நம்ம தமிழ் கடவுள் முருகனை தானப்பா அவர் பெருமையா சொல்றாரு அப்படின்னு நம்ம ஏத்துக்கிருவீங்களா?
அப்ப நீங்க ஸ்பேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ல வரேன். இது வந்து மகாவிஷ்ணு என்று சொல்லப்படுகின்ற பெயரை தாங்கிய ஒரு நபர் வந்து மூடநம்பிக்கை கற்பிக்கிறான் அப்படின்ற மாதிரி கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. யாரு மூடநம்பிக்கை கற்பிதங்கள் பண்ணாலுமே அதை நம்ம எதிர்க்க தான் வேணும். அப்ப இந்த இடத்துல நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், குறிப்பாக வந்து நம்ம சேகர் பாபு அவர்கள், குறிப்பாக நம்ம அறநிலையத்துறை அவர்கள், அறநிலையத்துறையை சார்ந்த நிர்வாகிகள், அவங்க மைல்டு ஹிந்துத்துவாவை பின்பற்றுறாங்களோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் எல்லாமே எழும்புது நமக்கு. ஒன்றும் கிடையாதுங்க. நாளைக்கு வந்து இன்னொருத்தையும் போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் போய், அதான் தமிழக அரசாங்கமே முருகன் தமிழ் கடவுள், முத்தமிழ் முருகன் மாநாடு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க, அதனால் அந்த மாதிரி ஒரு கெஸ்ட்டை கூட்டி போய் நாளைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் இந்த மகாவிஷ்ணு என்ற சொல்லப்படுகின்ற இந்த மொன்னநாய் பேசின அதே விஷயத்த முருகன் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்த அந்த முருகனுக்கு ஏற்ற மாதிரி கதைக்களங்களை அமைச்சு சொன்னா அப்படின்னா இன்னைக்கு தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிருவாங்களா? அதுவும் மூட நம்பிக்கை அப்படின்னா இதுவும் மூட நம்பிக்கை தானே. ம் ஒரு மந்திரத்தை போட்டோடனே அந்த இடத்துல வந்து மழை பொழிந்தது, தீ மழை பொழிந்தது, ஒரு மந்திரத்தை போட்ட உடனே அப்படியே வானத்துல பறந்து போகலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு மந்திரத்தை போட்ட உடனே, முருகன் மந்திரத்தை போட்ட உடனே நம்ம மயிலில் ஏறி உக்காந்தாலும் அந்த மயில் வந்து உடையாது, நெளியாது, அது அழகாக நம்ம ரெக்கையை விரிச்சு தூக்கிட்டு போகும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சொற்பொழிவாளர் ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் சொற்பொழிவு ஆட்டுறாரு அப்படின்னா முத்தமிழ் முருகனுடைய அந்த பெரும் அருமை பெருமையை தானே அவர் சொல்றாரு அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கொள்வீர்களா? அப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறீங்க அப்படின்றது மாதிரி நான் குற்றச்சாட்டு பண்ண வரேன் இந்த இடத்துல. நான் இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறேன். இன்னைக்கு anbil mahesh poiyamozhi அவர்கள் கூட இந்த சொறி பிடிச்ச மொன்னநாயி போட்டோ எடுத்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் அந்த போட்டோவை நிறையா பேர் பரப்பிக்கிருக்கிறானுங்க. ஓகேவா? ஆக்சுவலாக வந்து அந்த ஃபோட்டோ வச்சுலாம் நம்ம அரசியல் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அந்த ஃபோட்டோ வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த சொறி பிடிச்ச முன்னநாயி எப்படிப்பட்ட ஆள்லேயும் தெரியாம தான் அவர் வந்து ஃபோட்டோகளை போஸ்ட் தான் கொடுத்துருப்பாரு. கண்டிப்பான முறையில் நம்ம அவர் இந்த விஷயம் நம்ம குற்றம் சொல்ல போகிறது கிடையாது. ஃபோட்டோ விஷயத்தை ஃப்ரேம் பண்ணி குற்றம் சொல்ல போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு சொறி பிடிச்ச மொன்னநாயி உங்ககிட்ட வந்து ஏதோ விஷயங்கள் பேசுகிறான், அவன் உங்கள்கிட்ட ஈக்குவலாக நிற்கிறான், அவங்கள்ட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிறான் அப்படின்னா அவன் யாரு, அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவனுடைய பின்னணிகள் என்ன, அவன் எப்பேற்பட்டவன், அறிமுகம் இல்லாமல் அவங்கள்ட்ட வந்து அறிமுகமாக இருப்பான் அவன். ம் அப்போ அவன் வந்து ஒரு வேளை வந்து நான் தான் இந்த மகாவிஷ்ணு என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஃபவுண்டேஷனுடைய நான் ஒரு ஓனரு, உங்கள்கிட்ட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், உங்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னா அப்போ நீ யாரு, உன்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, நீ என்னென்ன விஷயங்கள் பண்ணுற, நீ என்னென்ன பேசுகிற, ஒரு அமைச்சருங்க என்ன விஷயங்கள் பேசுகிற அப்படின்ற மாதிரி ஆய்வுகள் செய்து அதற்கு பின்பாக அவன்கிட்ட நீங்கள் ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துருக்கணும். புரியுங்களா? இது வந்து இப்போ இப்போ அரசியலாக்குறானுங்களே இந்த விஷயத்தை. என்னமோ வந்து இவன் மகாவிஷ்ணு என்று சொல்லப்படுகின்ற மொனி முன்னனாகி போய் பள்ளிக்கூடத்தில் பேசுனதுக்கு அப்புறம் தான் anbil mahesh poiyamozhi கூட நின்று போட்டோ எடுத்துக்கொண்ட மாதிரி சமூக வலைத்தளங்களை நாம் கும்பிட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிகள் கூட பரப்புறானுங்களே. அப்ப இதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க? நான் தான் சொல்றேன், ஸ்பேஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி சொறி பிடிச்ச முன்னநாயெல்லாம் ஸ்பேஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றேன். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு தவறுகளுக்குமே இந்த தமிழ்நாட்டில் பிஜேபி வந்துவிடக் கூடாது என்று களமாடி கொண்டிருக்கின்ற நபர்கள் தான் மிகப்பெரிய ஒரு பேராபத்தாக அமைந்து கொண்டிருக்கின்றது. அவங்களை சமாளிக்க முடியல.
அவதூறுகளை பரப்புகின்ற நபர்களுக்கு விளக்கம் சொல்லியே ஓஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி சூழல் தான் தள்ளப்பட்டிருக்காங்க எல்லாருமே. அப்ப இந்த மாதிரி ஸ்பேஸ்லாம் நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல வரோம், ஓகேங்களா? சரி, ரெண்டாவது அவன் வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்றான். இந்த கண்டிப்பா நம்மள இந்த இடத்துல நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். அப்போ அந்த காலத்துல குருகுல கல்விகள் ஆயிரம் குருகுலங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் இல்லாம போச்சு. எப்படி இல்லாம போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வீரியமிக்க ஒரு ஸ்பீச் மாதிரி பேசினா. அவ்வளவு குருகுலங்கள் இருந்துச்சு. அந்த குருகுலங்கள் எல்லாத்துலயுமே யாரு படிச்சா? அந்த குருகுலங்கள் எல்லாத்துலயுமே யாரு படிச்சா? பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் தான் படிச்சாங்க. இதர பின்ன சமுதாயத்தை சார்ந்தவர்கள், ஓ நமக்கு கல்வி பெறுகின்ற அதிகாரங்கள் இல்லையோ, ஆமா இல்லதான் அப்படி சனாதனம் சொல்லுது அப்படின்ற மாதிரி அவங்க தன்னைத்தானே ஒரு அடிமையாக உணர்ந்து கொண்டு நம்ம கல்வி கற்க கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுமே சிந்தனை ஏத்துக்கிட்டாங்க. அதனால பார்ப்பனர்கள் மட்டும் தான் படிக்க முடிஞ்சுச்சு. அப்ப இந்த பார்ப்பனர் மட்டும் தான் படிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனைகளை உடைத்த நபர்கள், முதன் முதலாக உடைத்த நபர்கள் ஆங்கிலேயர்கள். உள்ள வரான், உள்ள வந்து என்ன பண்றான், என்னடா எவனும் படிக்காம இருக்கிறீங்க, ஏன்டா படிக்கல அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், வாங்கடா நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிஷினரிய பழங்களும் கட்டி விடுறான். கட்டி விட்டு அதன் மூலமாக தான் இன்னைக்கு அனைத்து சமுதாய மக்களும் கல்விகளும் பெற ஆரம்பிக்கிறாங்க. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை வடிவமைச்சு இன்னைக்கு எல்லா நபர்களுமே படிக்க வச்சிருக்காரு. அதன் விளைவால தான் இன்னைக்கு நம்ம கேள்விகள் எழுப்பி இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். இன்னைக்கு வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தின் மூலமாக கல்வியை உறுதிப்படுத்தப்படலை அப்படின்னா நாம வந்து சனாதன சிந்தனை உண்மைதாங்க, ஆமாங்க அப்படின்னு ஏத்துக்கிட்டு போயிருப்போம், போயிருக்க மாட்டோமா? நம்முடைய தாய் தந்தைகளே சாமி கோச்சுக்கிறோம்டா, சாமி கண்ணை குத்திரும்டா, தயவு செஞ்சு படிக்காரா அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லியிருப்பாங்க. புரியுங்களா? அப்ப இந்த இடத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூர்ந்தாக வேண்டும். இன்னொரு விஷயம் சொல்லவா, அந்த கீழடி நாகரிகம் தான் தமிழ் இந்திய நாட்டினுடைய மூத்த முதுபெரும் நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கீழடி நாகரிகத்துல அந்த மண் பாண்டங்கள்ல தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்ப தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றது அப்படின்னா கீழடி நாகரிகங்கள் இருந்த காலகட்டத்திலேயே நம்ம வந்து மொழி அறிவு பெற்ற ஒரு நபர்களாக, எழுத்தறிவு பெற்ற நபர்களாக, கல்வி அறிவு பெற்ற நபர்களாக நம்ம இருந்திருக்கிறோம். ஆனா அப்பவே நம்ம கல்வி அறிவு பெற்ற நபர்களாக இருந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில், இடைப்பட்ட காலகட்டத்தில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தமிழ் சமுதாயம் ஏன் கல்வி அறிவு பெறல? என்னுடைய தாத்தாவோ உன்னுடைய தாத்தாவோ ஏன் படிக்கல? காரணம் என்னன்னா சனாதன சிந்தனைகள். சனாதன சிந்தனைகள். கீழடி நாகரிகம் இருந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனா இடைப்பட்ட காலகட்டத்தில் நம்ம படிக்கல. ஏன் படிக்கல? இன்னைக்கு ஆண்ட பரம்பரை பேசிக்கிட்டு பாஜக சொம்பு தூக்கி இருக்கிற நபர்கள் எல்லாமே சிந்தனைக்கு சிந்திக்கணுமா வேணாமா? அப்ப நம்மளுடைய முதன்மையான எதிரி யாரு? ஆனா இன்னைக்கு பல இடங்கள்ல புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை உடைச்சிருக்கிறானுங்க. இன்னைக்கு பல முற்போக்குகள் பேசுகின்ற இயக்கங்களும் கூட புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை பேசுவதற்கு தயங்கி இருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைவு கூர்ந்தாக வேண்டும். இன்னைக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த சொறி பிடிச்ச மொன்ன நாய் வந்து சமூக வலைத்தளங்களில் இந்த மாதிரி பேசின உடனே அது வந்து கண்டு ஆறாயிரம் பார்த்தீங்களா, இவன் பேசுறது தப்புடா அப்படின்னு கண்ட ஆறாயிரம் பார்த்தீங்களா? காரணம் யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த கல்வி, உறுதிப்படுத்திய கல்வி, அரசியல் சட்டத்தின் மூலமாக உறுதிப்படுத்திய கல்வி. அதனால தான் அவர் நினைவு கூறுன்னு சொல்றேன், சரிங்களா? ஸோ படிச்சுட்டா மட்டும் அறிவு வந்துருமா? அதுவும் கிடையாது. படிச்சுட்டா மட்டும் அறிவு வந்துருமா? இன்னைக்கு படித்த நபர்கள் நிறைந்த அந்த கல்வி கூடத்துல தான், அந்த ஆசிரியர்கள் இருந்த கூடத்துல தான் போய் இந்த மொன்னநாய் பேசி வந்திருக்கான். அப்ப படிச்சா மட்டும் கல்வி கிடைச்சிடாது. அதை ஸ்டிமுலேட் பண்ணுவதற்கு, கூர்மைப்படுத்துவதற்கு புற தந்தை பெரியார் போன்ற ஆட்களும் வேணும். தந்தை பெரியார் போன்ற ஆட்களும் தமிழ்நாட்டில் இருந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறான். சமூக வலைத்தளம் ஒருத்தன் எழுதுறான், டேய் முட்டா பயலே, இத்தனை மந்திரங்கள் போட்டேல ஒரு மந்திரத்தை போட்டு அந்த ஓலைச்சுவடியை பாதுகாத்து வச்சிருந்தா அப்படின்னா இன்னைக்கு ஆங்கிலேயர் வந்து அதை எடுத்துருக்க மாட்டானடா, தற்குறி பயலா இருக்கேடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி பேச்சுகள்லாம் வந்து கற்றுக் கொடுத்த நபர் தந்தை பெரியார் அவர்கள், ஓகேவா? ஸோ அதனால் மக்களே, நம்ம இந்த மாதிரி இறுதி என்ன சொல்ல வரதா இருந்தால் நீங்கள் நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து ஸ்பேஸ் கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான் நான் சிம்பிளாக சொல்கிறேன் சிம்பிளாக சொல்கிறேன். கேட்டால் நிறைய பேர் சொல்லுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மையான தொண்டர்கள் சொல்லுவாங்க, அதாவது அந்த அவருடைய தவறை ஏற்றுக்கொள்ள முடியாத நபர்கள் சொல்லுவாங்க. ஏங்க, இது வந்து அறநிலையத்துறை நடத்தின ஒரு விஷயங்க. அறநிலையத்துறை நடத்துச்சு ரைட்டு, மக்கள் கேட்டாங்களா? மக்கள் கேட்டாங்களா? முருகனுக்கு மாநாடு நடத்துன்னு மக்கள் கேட்டாங்களா? ஆ, இல்லை இல்லை. அப்போ முருகன் என்று சொல்லப்படுகிற கான்செப்டை நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் முருகன் வந்து மயில் மேலே உக்காந்து ரக்கையை விரித்து பறந்து போனான்ற மாதிரி நம்ம ஏற்றுக்கிறதா நான் செய்யணும். முருகன் விஷயம் முருகன் விஷயத்தை மையப்படுத்தி பேசுகிறாருந்தா எத்தனையோ விஷயங்கள் இருக்கே. வள்ளித்தன்மை தெய்வானையை கையில் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ குறவர் சமுதாயத்தை சார்ந்த பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னா சாதி மறுப்பு திருமணங்கள் என்பது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டில் நீங்கள் அரங்கேற்றங்கள் பண்ணிக்கலாமே. ஒரு ஊரா பிரச்சாரங்கள் பண்ணுங்க, அறநிலையத்துறையின் மூலமாக பிரச்சாரங்கள் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணலாமே. அப்போ வாக்கு அரசியலை நோக்கி நகர வேண்டாம் அப்படின்றதான் நம்முடைய ஒரு பிரதான ஒரு கோரிக்கையாக வந்து இருக்குது. இல்லை, பிஜேபி எக்காரணத்துக்கு கொண்டு முன்ன வந்துவிடக்கூடாது என்று களமாடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சாதாரண சாமானிய மனிதருடைய உணர்வுகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மழுங்கடிக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கே வாழ்க்கை போகிறதாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறு பரப்புவதற்காக ஆயிரத்தெட்டு நபர்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அவங்ககிட்டலாம் போய் இல்லைங்க அந்த கட்சி ஓரளவுக்காச்சும் பரவாயில்லைங்க மற்றவங்களுக்கு போல அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் பண்ணுறதுலேயே நம்மளுடைய வாழ்க்கை போயிரும் உங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுக்காதீங்க அப்படின்றத கூறிக்கொண்டு இந்த சொறி பிடிச்ச முன்னநாயை எப்படியாச்சும் கைது பண்ண வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.